இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக இன்றைய நாளினுடைய பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கலாம். வழமை போலவே கைவசம் நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, டித்வா புயலுக்கு நிவாரணம் வழங்கி Ilankai யை தம்பயப்படுத்த உலக நாடுகள் சில பிரயத்தனம், அரசியல் அவதானிகள் ஆரூடம். டித்வா புயலின் கோர தாண்டவத்துள் Ilankai சிக்குண்டது போலவே நெடுங்காலமாக பூகோள அரசியலில் போட்டி நாடுகளுக்கிடையேயும் Ilangai சிக்குண்டுள்ளது. அதன் தாக்கம் டித்வா புயலின் நிவாரணப் பணியிலும் எதிரொலித்துள்ளது என அரசியல் அவதானிகள் கருத்துரைத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்த்தால், பேரிடர் ஏற்பட்டதனை தொடர்ந்து India வுடன் உதவிக்கரம் கொடுத்ததுடன் ஏனைய சர்வதேச நாடுகளும் நேசக்கரம் நீட்டின. அமெரிக்காவும் தனது இரண்டு பெரிய விமானங்களூடாக Ilangai யில் நிவாரணப் பணிகளை முன்னெடுத்திருந்தது. அதிலும் குறிப்பாக காணி விஸ்தீரணமின்றி பெரிய விமானங்களை தரையிறக்க முடியாது என தெரிவிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் கூட தனது பெரிய விமானத்தை தரையிறக்கி நிவாரணப் பணிகளை அமெரிக்கா முன்னெடுத்திருந்தது. இவ்வாறாக அனர்த்த நிவாரணப் பணிகளில் India வும் அமெரிக்காவும் அதிகளவில் கவனம் செலுத்திய போதும் சீனா ஆரம்பத்தில் அசண்டையாக இருந்தது. பின்னர் கடந்த வாரம் த சீன தூதரகம் ஊடாக Ilangai க்கான நிவாரண உதவிகளை சீனா கையளித்தது. இவ்வாறான நிலையில் அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் அரசியல் விவகாரங்களுக்கான உதவி செயலாளர் அலிசன் ஹெக்கர் கடந்த பதினோராம் திகதி Ilangai க்கு பயணம் மேற்கொண்டிருந்த நிலையில் சீனாவின் மிக முக்கியமான மூத்த கம்யூனிஸ்ட் கட்சி அதிகாரி ஒருவரும் அடுத்த வாரம் கொழும்புக்கு பயணமாக இருக்கிறார் என்றும் அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் மகேஸ்வரன் கொலை வழக்கு குற்றவாளிக்கு மரண தண்டனை உறுதி. ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் அமைச்சர் தி மகேஸ்வரன் படுகொலை செய்யப்பட்டு வழக்கில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட விடுதலை புலிகள் உறுப்பினர் என்று கூறப்படும் ஒருவருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை உயர் நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. வசந்தன் என்ற யோன்சன் கொலின் வலண்டினோ என்பவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் விதித்த மரண தண்டனையை எதிர்த்து அவர் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை முன்னதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரித்திருந்தது. இந்த நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்யக்கோரி பிரஸ்தாப நபர் உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். நீதியரசர்களான யசந்தோ கோதாகொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் மேனகா விஜயசுந்தர் ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற ஆயத்தின் முன் மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி தரணி சிவிந்திர பெர்னாண்டோ வழக்கின் போது முன்வைக்கப்பட்ட இரண்டு உண்மைகளை நிரூபிக்கவோ அல்லது நிராகரிக்கவோ முடியாததால் மனுவை மீள பெற அனுமதிக்குமாறு கோரினார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி கொழும்பு பொன்னம்பலவாணேஸ்வரர் கோயிலில் வைத்து மகேஸ்வரன் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதன்போது சுடப்பட்ட மகேஸ்வரன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் சுட்டுக் கொன்றவர் இவர்தான் என்ற குற்றவாளியை அடையாளம் காட்டியிருந்தார். அத்துடன் இந்த சம்பவத்தின் போதும் மகேஸ்வரனின் மெய்ப்பாதுகாவலர் நடத்திய பதில் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த குற்றவாளியின் இரத்த மாதிரி மரபணு சோதனை மூலம் குற்றப்பத்திரத்துடன் இணைக்கப்பட்டிருந்தது. இந்த உண்மைகளை மறுக்க முடியாது என்பதை ஏற்றுக்கொண்ட சட்டத்தரணி மனுவை மீளப்பெற அனுமதி கோரினார். இதனை ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்றம் மனுதாரரின் கோரிக்கையை அனுமதித்திருந்தது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதுபோல ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் டித்வா பேரிடர் அனர்த்தத்தால் அதிகளவு மக்கள் மரணிக்க அரசின் அலட்சியமே காரணம், உயர்நீதிமன்றத்தை நாடுகின்றன எதிர்க்கட்சிகள் என்ற செய்தியும் கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் பாடசாலைகள் நாளை ஆரம்பம் என்ற செய்தி, இடைத்தங்கல் முகாம்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் தவிர ஏனைய அனைத்து பாடசாலைகளும் நாளை பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை கற்றல் நடவடிக்கைகளுக்காக திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையிட்ட டித்வா புயல் ஜனாதிபதி அனுர சுட்டிக்காட்டுகின்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், புத்தாண்டுக்கு முன் காப்போத உயர்தர பரீட்சை முடிவுகள் வெளியிடப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை நிலவும் பேரிடர் சூழ்நிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டிருந்தாலும் திட்டமிட்டபடி சித்திரை வருட பிறப்புக்கு முன்னர் பரீட்சை முடிவுகள் வெளியிடப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. மக்களுக்கு நிவாரணம் வழங்க ஆயிரம் மில்லியன் ரூபாவை செலவிடவுள்ளது அரசாங்கம் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றீடான புதிய சட்டமூலம் தயார் என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடு இல்லை, அமைச்சர் லால்காந்தா தெரிவிப்பு. அனர்த்தம் காரணமாக எதிர்காலத்தில் நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான சாத்தியமில்லை என விவசாய அமைச்சர் கே டி லால்காந்தா தெரிவித்திருக்கிறார். வெள்ளத்தினால் சேதமடைந்த கல்நேவ பிரதேசத்தில் உள்ள வயல் நிலங்களை மீண்டும் பயிரிடும் நிகழ்வில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், சில அரிசி வகைகளை பயிரிடும் அளவுகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாக இந்த சந்தர்ப்பங்களில் அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. எதிர்வரும் போகத்தில் பயிரிடப்பட்டு நாட்டு அரிசியை தவிர ஏனைய விளைச்சல்களுக்கு அதிக விலையை வழங்குவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மீண்டும் எழுவது குறித்து பாரிய அனுபவம் விவசாய மக்களுக்கே உள்ளது. விவசாய மக்கள் இந்த அழிவின் போதும் மீண்டு எழுவார்கள் என்பது குறித்து எந்தவித சந்தேகமும் இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், மண்ணுக்குள் உதைந்த எட்டு பேரின் உடல்கள் நேற்று மீட்பு, கம்பளை குருந்துவத்த பகுதியில் சம் சம்பவம் என்ற செய்தியோடு வலம்புரியினுடைய இன்றைய விளையாட்டு செய்திகளுக்குள் ஜூனியர் ஆசிய கிண்ணம் நேபாளத்தை எளிதில் வீழ்த்தி Ilankai அணி வெற்றி என்ற செய்தியும், மெஸ்ஸியை பார்க்க முடியவில்லை, சால்ட்லேக் மைதானத்தை சூறையாடிய ரசிகர்கள் என்ற செய்தியோடும், மகளிர் பிக் பாஸ் லீக் முதல் முறையாக ஹேவார்ட் ஹரிகேன்ஸ் அணி சாம்பியன் ஆனது என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் நிவாரண முகாம்களில் தங்கியிருப்போர் விரைவில் மீள்குடியமர்த்தப்படுவர், அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி. நிவாரண முகாம்களில் தற்போது சுமார் ஏழாயிரம் பேர் தங்கியுள்ளதாகவும் அவர்களை இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்குள் மீள குடியமர்த்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. வவுனியா மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் ஏழாயிரம் ஏக்கர் நெற்செய்கை பாதிப்பு.
வவுனியா மாவட்டத்திலே ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக ஏழாயிரத்து எழுநூற்று முப்பத்தொன்பது தசம் ஐந்து ஏக்கர் நெற்செய்கையானது அழிவடைந்துள்ளதாக மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் பகிராதீர்கள், மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சு கோரிக்கை. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் பகிர்வதை தவிர்க்குமாறு மகளிர் மற்றும் சிறுவர்கள் அமைச்சு அறிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், ஆனையிறவு பகுதியில் நூற்றி நாற்பது குடும்பங்களுக்கு உதவி வழங்கல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் ட்ரம்பின் விசா கட்டண உயர்வுக்கு எதிராக இருபது மாகாணங்கள் போர்க்கொடி. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்துள்ள எச் ஒன் பி விசா கட்டண உயர்வு மற்றும் விசா தொடர்பான புதிய கட்டுப்பாடுகளுக்கு எதிராக அமெரிக்காவின் இருபது மாகாணங்கள் ஒன்றிணைந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் துப்பாக்கிச் சூடு, இரண்டு பேர் பலி, எட்டு பேர் காயம் என்ற செய்தியும், பிரேசிலை உலுக்கியது புயல், நானூறு விமானங்கள் ரத்து, இயல்பு வாழ்க்கை பாதிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல தென்னாப்பிரிக்காவில் சோகம், கோவில் இடிந்து விழுந்ததில் நான்கு பேர் உயிரிழப்பு என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் தேசத்தின் குரல் அண்டன் பாலசிங்கத்தின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல். தேசத்தின் குரல் அண்டன் பாலசிங்கத்தின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் வேரலை வங்களாவடி பொது நினைவு சதுக்கத்தில் நேற்று நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தேசத்தின் குரலின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து ஈகச் சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது ஏற்பாட்டு குழுவினருடன் ஊர்காவற்றுறை பிரதேச சபையின் உபதவிசாளர் மற்றும் பொதுமக்களும் இணைந்து அஞ்சலி செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த அஞ்சலி தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ள அனர்த்தத்தால் மிளகாய் செடிகள் அழிவு, விவசாயிகள் கவலை. நாட்டில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக மிளகாய் செடிகள் வெள்ளத்தில் மூழ்கி அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டிருக்கிறார்கள். கிளிநொச்சி மாவட்டத்தின் புளியம்பொக்கனை கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட மந்தனாறு, மயில்வாகனபுரம், கொழுந்தப்புலவு ஆகிய பகுதிகளில் தோட்டச் செய்கையில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் தம்மால் மேற்கொள்ளப்பட்ட கத்தரி, மிளகாய், கரிமிளகாய் போன்ற செடிகள் வெள்ளத்துடன் மூழ்கியதுடன் தற்போது அழுகிய நிலையில் காணப்படுவதால் எந்த பயனும் பெற முடியாத நிலையில் காணப்படுவதாக தெரிவித்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. முல்லை பேருந்து நிலையத்துக்கு நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு என்ற கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்றும். வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக நூறு வீதம் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். India வின் ஜனாதிபதியாக இருந்த டாக்டர் அப்துல் கலாம் குடியரசு மாளிகையிலிருந்து வெளியேறும் போது தன்னுடன் ஒரு பிரிகேட்ஸை மட்டுமே எடுத்துக்கொண்டு சென்றார். அதில் அவர் படித்த பெறுமதியான புத்தகங்கள் மட்டுமே இருந்தன. ஆக டாக்டர் அப்துல் கலாமை உலகம் போற்றுகிறது எனில் அதற்கு காரணம் அவர் இந்திய நாட்டின் தலை சிறந்த விஞ்ஞானியாக இருந்தது மட்டுமல்ல, மாறாக அவரிடமிருந்த நேர்மை, மனிதநேயம், எளிமையான வாழ்க்கை இவை அனைத்தும் சேர்ந்தே அவரை உலகம் உத்தமராய் போற்றுகிறது.
ஆக மனித வாழ்வின் உன்னதம் என்பதும் நேர்மை, நீதி, மனிதநேயம், இரக்கம், எளிமையான வாழ்வு என்பதில் தான் தங்கியிருக்கிறது. டாக்டர் அப்துல் கலாமை இந்த நாட்டில் பிரஸ்தாபிக்கும் போது டாக்டர் அப்துல் கலாமை இந்த இடத்தில் பிரஸ்தாபிக்கும் போதும் நம் நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே பற்றிய நினைப்பு ஏற்படுகிறது. ஆம், ஒருமுறை திருப்பதி ஏழுமலையானிடம் சென்ற ரணில் அங்கு மிக பெருமதியான தங்க நகைகளை காணிக்கையாக வழங்கினார். அது மட்டுமல்ல, தான் வாழ்ந்த வீட்டை தான் கல்வி கற்ற கொழும்பு ரோயல் கல்லூரிக்கு அன்பளிப்பாக கொடுத்தார். இருந்தும் அவர் அண்மையில் கைது செய்யப்பட்டமை பலரும் அறிந்தது. இவ்வாறு ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதற்கு காரணம் அவர் ஜனாதிபதியாக இருந்தபோதும் தனது சொந்த விடயம் தொடர்பில் வெளிநாடு செல்வதற்காக அரச பணத்தை பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டே ஆகும். ஆம், திருப்பதிக்கு தங்க நகைகளை காணிக்கையாக கொடுத்த ஒருவர், தான் வாழ்ந்த வீட்டை தான் கற்ற கல்லூரிக்கு நன்கொடையாக வழங்கிய ஒருவர் அரச பணத்தை தீண்டினார் எனும் போதுதான் அவருடைய கொடைக்கும் நடைமுறை வாழ்வுக்கும் எந்த தொடர்பும் இல்லாதிருப்பதை காண முடிகிறது. உண்மை கொடை என்பதும் நேர்மை என்பதும் ஒரே பொருளை தருபவை அல்ல. இங்குதான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் நேர்மைத்தனம் இருக்கவில்லை என்ற உண்மை தெரிய வருகிறது. ஆக எவ்வளவுதான் நாம் கொடை அளித்தாலும் பொது சொத்துக்களை தீண்டாமல் இருப்பது மிகவும் முக்கியம். அதை கடைபிடிக்காத காரணத்தினாலேயே ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படும் அவலத்துக்கு உள்ளாகினார். இதை நாம் கூறும்போது இப்போது எதற்கு இதை நீங்கள் கூறுகிறீர்கள் என்று நீங்கள் யாரேனும் கேட்கலாம். எல்லாம் காரணத்தோடு தான். நாட்டில் ஏற்பட்டுள்ள பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் தாராளமாக நிவாரணம் வழங்குவதற்கு அனுர அரசு ஏற்பாடு செய்து வருகிறது. அரசாங்கம் எந்த தயக்கமுமின்றி தாராளமாக நிவாரணம் வழங்க முன்வந்துள்ளதில் அதற்கு காரணம் உரிய நிவாரணம் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்ற நம்பிக்கை மட்டுமே. ஆகவே விடயத்தில் யாரேனும் நிவாரணத்தை தீண்டி பின்னாளில் அவஸ்தைப்படா அவஸ்தைப்பட்டு விடாதீர்கள். ஏனெனில் ரணில் விக்ரமசிங்கவை விட விடாத சமகால சட்டம் எதிர்காலத்தில் யாரையும் விட்டு வைக்காது என்ற உண்மையை தயவு செய்து உங்கள் ஆழ்மனதில் இறுக்கமாய் பதிவு செய்து கொள்ளுங்கள். சலனங்களுக்கு அடிமையாகி விடாதீர்கள் என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் பெறுமதியான கஞ்சா கடத்தல் முறியடிப்பு, தமிழக போலீசார் அதிரடி என்ற செய்தியும், ஆஸ்திரேலியாவில் துப்பாக்கிச்சூடு, பன்னிரண்டு பேர் பலி, இருபத்தி ஒன்பது பேர் காயம் என்ற செய்தி, கொழும்பு துறைமுகத்தில் மசகு எண்ணெய் கசிவு என்ற கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்றும், கந்தளாய்க்குளத்தின் வான்கதவுகள் மீண்டும் திறப்பு. கந்தளாய்க்குளத்தின் நான்கு வான்கதவுகளும் இரண்டாவது முறையாக நேற்று திறந்து விடப்பட்டிருக்கிற என்ற செய்தி, வீதியோரத்தில் கிடந்த வெளிநாட்டு துப்பாக்கி போலீசார் தீவிர விசாரணை. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்றும் ஏகல பிரதேச வீதியொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஜாகல போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற செய்தி, விமான நிலையத்தில் ஹெரோயினுடன் ஒருவர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரி நாளிதழுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தொடர்ந்தும் சொந்தங்களே இணைந்திருக்கலாம் ஈழநாட்டு பத்திரிகை கண்ணோட்டத்தோடு. அந்த வகையிலே ஈழநாட்டின் முற்பக்க செய்திகளோடு நாங்கள் இங்கே பார்க்க போனால் கந்தசாமி நகர், கூராய், மடுக்கரை மக்களுக்கு வேறு இடங்களில் காணி, ஆளும் கட்சியின் ஜெகதி ஜெகதீஸ்வரன் எம்பி தெரிவிப்பு என்றவாறாக அந்த செய்தி செல்கின்றது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட வவுனியாவின் கந்தசாமி நகர், மன்னாரின் மடுக்கரை, கூராய் கிராமங்களுக்கு மக்களுக்கு வேறு இடங்களில் காணிகளை இனங்கண்டு அவர்களை அங்கு குடியமர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று ஆளும் கட்சியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். வனவளங்கள் திணைக்களம், அரசு அதிபர்கள் உட்பட்ட சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் விரைவாக காணிகளை இனங்கண்டு அந்த கிராமங்களில் மக்களை குடியமர்த்துவதற்கு ஜனாதிபதி பணித்துள்ளார் என்றவாறு அந்த செய்தி நீண்டு செல்கின்றது. தொடர்ந்து நாங்கள் இந்த ஈழ நாட்டின் முற்பக்க செய்திகளை பார்ப்போமானால், பேரிடர் மீட்பில் ஈடுபட்ட இந்திய அமெரிக்க படைகள் தமது நாட்டுக்கு புறப்பட்டன. நாட்டில் ஏற்பட்ட பேரிடரை தொடர்ந்து மீட்பு நிவாரண பணிகளில் ஈடுபட்டிருந்த இந்திய அமெரிக்க படைகள் நேற்றைய தினம் தமது நாட்டுக்கு புறப்பட்டு சென்றன. தொடர்ந்தும் செய்திகளை இங்கே பார்ப்போமானால், பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட தயாரிப்பு பணிகள் நிறைவு. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக முன்மொழியப்பட்ட புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தின் தயாரிப்பு பணிகள் நிறைவடைந்து விட்டன என்று அறிய வருகின்றது. இதன்படி இந்த சட்டத்தின் கீழ் பயங்கரவாத செயலரை செய்பவர்களுக்கு மேல் நீதிமன்ற விசாரணைக்கு பிறகு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை முதல் ஆயுள் தண்டனை வரை கடுமையான சட்டங்கள் வழங்கப்படும் வகையில் ஏற்பாடுகள் உள்ளன என்றவாறு அந்த செய்தி விரிவடைந்து செல்கின்றது. தொடர்ந்தும் முற்பக்க செய்திகளில் பார்ப்போமானால், முகாம்களில் தங்கியுள்ள மக்கள் இரண்டு மாதங்களில் குடியமர்த்தப்படுவர், அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார் என்றவாறு ஒரு செய்தியும், பேரிடர் இறப்புகளுக்கு அரசாங்கமே பொறுப்பு, வழக்கு தொடர்பு தொடர்பில் எதிர்கட்சி உரையாடல் என்றவாறாக ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. அந்த செய்தியை விரிவாக பார்ப்போமானால், நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட பேரிடரால் மக்கள் உயிரிழந்தமைக்கு முன்னெச்சரிக்கைகளை அரசாங்கம் உரிய முறையில் கவனத்தில் கொள்ள தவறியமையே காரணம் என்று குற்றஞ்சாட்டி அரசாங்கத்துக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு என்றவாறாக அந்த செய்தி ஏழாம் பக்கத்தில் ஆஹ் விரிவடைந்து செல்கின்றது. வழக்கு தாக்கல் செய்ய எதிர்கட்சிகள் கலந்தாலோசித்து வருகின்றன என்று அறிய வருகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, SriLanka பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகளை இந்த விடயம் தொடர்பில் உரையாடுகின்றன. முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சி, பொதுமை பொதுஜன பெரமுனவை சேர்ந்த கட்சிகளின் சட்டத்தரணிகள் இந்த கலந்துரையாடலை நடத்தியுள்ளனர். இந்த சந்திப்பு பீரிஸின் இல்லத்தில் நடைபெற்றுள்ளது. டித்வா சூறாவளி அண்மையில் நாட்டை தாக்கியது. இதன்போது ஏற்பட்ட வெள்ளம் மண் சரிவில் சிக்கி அறுநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர், நூற்றி எண்பத்தி மூன்று பேர் காணாமல் போயினர். இந்த நிலையில் இந்த அனர்த்தம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்த முன்னெச்சரிக்கைகளை அரசாங்கம் உரியவாறு கருத்தில் கொள்ளாது அசம்பந்தமாக செயற்பட்டதாலேயே இவ்வளவு பெரிய உயிர் சேதம் ஏற்பட்டது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன.
மக்களின் அடிப்படை உரிமையான உயிர் வாழும் உரிமையை பாதுகாப்பதில் அரசாங்கம் தனது கடமையில் இருந்து தவறிவிட்டது என்பதை உயர் நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்த சட்ட நடவடிக்கைகளை எடுப்பது தொடர்பில் அவை உரையாடி வருகின்றன என்பதாக இந்த இந்த செய்தி நீண்டு செல்கின்றது. தொடர்ந்து முற்பக்க செய்திகளை பார்ப்போமானால், நிவாரண விநியோகம் வழிகாட்டல் வெளியீடு என்ற ஒரு செய்தியும், டித்வா புயல் தாக்கத்தால் இருபத்தி இரண்டு லட்சம் மக்கள் பாதிப்பு என்ற இன்னொரு செய்தியும், பேரிடர் பலி அறுநூற்றி நாற்பத்தி நான்காக உயர்வு, அண்மையில் ஏற்பட்ட பேரிடரால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பத்தி நான்காக உயர்வடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது என்றவாறாக இந்த செய்தி மேலும் விரிவடைந்து செல்கின்றது. தொடர்ந்து முற்பக்க செய்தியிலே பொறுப்புமிக்க மனித வளத்தை உருவாக்குவதே எமது தேவை, பிரதமர் கருணி தெரிவிப்பு. சுற்றுச்சூழலை நேசிக்கும் அதனை பாதுகாப்பதில் முன்னிற்கும் தலைமைத்துவ பண்பு கொண்ட கருணை மற்றும் கூட்டு முயற்சி பற்றிய உணர்வுள்ள ஜனநாயகத்தை மதிக்கும் பொறுப்புமிக்க மனித வளத்தை உருவாக்குவதே எமது தேவை என்று பிரதமர் கருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையில் மேல் மாகாணத்தில் முன்னிலை பெற்ற மாணவர்களுக்கான கௌரவிப்பு விழா நேற்றைய தினம் அலரி மாளிகையில் நடைபெற்றது. இதில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறினார் என்றவாறாக இந்த செய்தி மேலும் விரிவடைந்து செல்கின்றது. மேலும் முற்பக்க செய்திகளை பார்க்கும்போது, முகாம்களில் தங்கியுள்ள மக்கள் இரண்டு மாதங்களில் குடியமர்த்தப்படுவர் என்ற இன்னொரு செய்தியும், நாட்டின் மீள்கட்டமைப்புக்கு முன்னூற்றி நாற்பது கோடி ரூபாய் சேர்ந்தது என்றவாறாக இன்னொரு செய்தியும், இவைதான் இன்றைய நாள் ஈழநாட்டு பத்திரிகையில் முற்பக்க செய்திகளாக பிரசுரிக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்தும் உட்பக்க செய்திகளுக்குள் செல்வோமானால், ஆஹ் பேரிடரால் பாதித்த எமக்கு உதவிகள் கிடைக்கவில்லை, நாவற்காடு கிராம மக்கள் குற்றச்சாட்டு. முல்லைத்தீவு முள்ளியவளை நாவற்காடு கிராம மக்கள் பேரிடரால் பாதிக்கப்பட்ட தமக்கு எந்த உதவிகளும் கிடைக்கவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளனர். அத்துடன் தமது கிராம சேவகர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள் எதனையும் பார்வையிடவில்லை என்றும் நிவாரணம் வழங்குவதிலும் முறைகேடு நடைபெறுகின்றது எனவும் அவர்கள் அந்த குற்றச்சாட்டில் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி விரிவடைந்து செல்கின்றது. இங்கே இன்னொரு செய்தி உட்பக்க செய்தியாக பிரசுரிக்கப்பட்டுள்ளது. முத்த ஐயன்கோட்டு குளத்தின் அணை உடைப்பெருக்கம் அபாயம் இல்லை, நேரில் பார்வையிட்ட அரசு அதிபர் தெரிவிப்பு. முத்தையன்கட்டு குளம் உடைப்பெருக்கம் உடைப்பெடுக்கும் அபாயம் என்று பரவிய தகவல் வதந்தியே, இது தொடர்பில் மக்கள் அச்சமடைய தேவையில்லை என்று நேற்று அந்த குளத்தை நே நேரில் சென்று பார்வையிட்ட பின்னர் முல்லைத்தீவு மாவட்ட அரசு அதிபர் உமா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். முத்தையன்கட்டு உள் குளம் உடைப்பெடுக்கும் அபாயம் உள்ளது என்று பரவிய தகவல்களை தொடர்ந்து நிலைமையை அவதானிப்பதற்காக நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாவட்ட அரசு அதிபர், மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பணிமனையின் உதவி பணிப்பாளர், நீர்ப்பாசன திணைக்கள பிரதி பணிப்பாளர், மாகாண நீர்ப்பாசன பணிப்பாளர், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் து ரவிகரன் ஆகியோர் நேற்றைய தினம் அங்கு சென்றிருந்தனர். குளத்தின் நீர் வழிந்தோடும் பகுதியில் கட்டமைப்பு சேதம் அடைந்துள்ளது. தற்போது அதிக நீர் இருப்பின் காரணமாக அங்கு கொங்கிரீட் பணிகளை மேற்கொள்ள முடியாத நிலையுள்ளது. மேலும் கனரக வாகனங்களை அந்த பகுதிக்கு கொண்டு செல்லவும் முடியாததால் திட்டமிடப்பட்ட பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை. எதிர்வரும் மழையை கருத்தில் கொண்டு தற்போதுள்ள ரேடியல் கதவுகள் மூலம் குளத்தின் நீர்மட்டத்தை இருபது அடி வரை குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆஹ் எதிர்காலத்தில் கனமழை பெய்யும் சூழல் ஏற்பட்டால் வால் பகுதியை வெட்டி கூடுதல் நீரை வெளியேற்றும் மாற்று திட்டமும் தயாராக உள்ளது என்றவாறாக அந்த செய்தி விரிவடைந்து செல்கின்றது. அண்டன் பாலசிங்கத்திற்கு வவுனியாவில் அஞ்சலி. தேசத்தின் குரல் அண்டன் பாலசிங்கம் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினம் நேற்று வவுனியா திரு நாவற்குளத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. போராளிகள் நலன்புரி சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்வில் அண்டன் பாலசிங்கத்தின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சி செலுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி புகைப்படத்துடன் வெளியாகி இருக்கின்றது. ஆஹ் பேரிடரில் உயிரிழந்தவர்களின் ஆத்ம சாந்திக்காக விசேட பூஜை என்று ஒரு செய்தியும், அரச வருமான அரச வரி வருமானம் நான்காயிரம் பில்லியன் ரூபாய் என்ற இன்னொரு செய்தியும், கொமர்சியல் வங்கியால் பாடசாலை சிரமதானம். பேரிடரின் பின்னர் நாளை செவ்வாய்க்கிழமை பாடசாலைகள் ஆரம்பமாக உள்ளன. இதனை முன்னிட்டு பாடசாலைகளை தூய்மைப்படுத்தும் பணியில் கொமர்சியல் வங்கியும் இணைந்துள்ளது என்றவாறாக இன்னொரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. தொடர்ந்தும் செய்திகளை பார்ப்போமானால், நத்தார் பண்டிகையொட்டி விசேட பாதுகாப்பு நடவடிக்கை, அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விநியோகத்தை உறுதி செய்ய முடிவு என்றவாறாக இந்த செய்தி விரிந்து செல்கின்றது. தொடர்ந்தும் சுற்றுலாத்துறை திட்டங்கள் தயாரிப்பின் போது சமூகத்தின் பலதரப்பட்டவர்களை உள்ளடக்குக. சுற்றுலாத்துறைக்கான திட்டங்களை தயாரிக்கும் போது சமூகத்தின் பலதரப்பட்ட பங்குதாரர்களை உள்ளடக்கி அவர்களின் ஆலோசனைகளை பெற்று தயாரிப்பதே பொருத்தமானதாக அமையும் என்று யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மா பிரதீபன் தெரிவித்தார் என்றவாறாக இந்த செய்தி விரிவடைந்து செல்கின்றது. முல்லைத்தீவில் விபத்து, இளைஞன் உயிரிழப்பு. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு இரணைப்பாலை வீதியில் கடந்த ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற வீதி விபத்தில் காயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இரணைப்பாலையைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது அதே திசையில் பயணித்த கனரக வாகனம் ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இதன்போது பலத்த காயமடைந்த அவர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனு அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மா மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தார் என்றவாறாக அந்த செய்தி செல்கின்றது. வத்திராயன் மக்களுக்கு நிவாரணம் இல்லை என்று ஒரு செய்தியும், காங்கேசன் துறை இந்து மயானத்தை மீட்டு தருமாறு மக்கள் கோரிக்கை என்று இன்னொரு செய்தியும் இங்கே வெளியாக இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கொழும்பு துறைமுகத்தில் எண்ணெய் குழாயில் கசிவு என்று இன்னொரு செய்தியும், புதையல் தோண்டிய நால்வர் கைது. புதையல் தோண்டினர் என்ற குற்றச்சாட்டில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மொனராகலை தனமில்வெல பட்டுவேவ பகுதியில் நேற்று முன்தினம் இவர்கள் கைது செய்யப்பட்டனர் என்றவாறாக இன்னொரு செய்தி விரிவடைந்து செல்கின்றது. போதைப் பொருட்களுடன் எழுநூற்றி எழுபத்தி எட்டு சந்தேக நபர்கள் கைது. பேரிடரால் ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி நான்கு வீடுகள் முழுமையாக அழிந்தன என்று இன்னொரு செய்தியும், அண்ணனை கொட்டனால் அடித்து கொன்ற தம்பி. சகோதரர்களின் சண்டையில் அண்ணனை கொட்டன் தடியால் தாக்கி சென்று தாக்கி கொன்ற குற்றச்சாட்டில் தம்பியை போலீசார் கைது செய்துள்ளனர். அனுராதபுரம் பமுனுகம சேதவத்த பகுதியில் நேற்று முன்தினம் மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதில் அதே இடத்தைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதான நபர் உயிரிழந்தார். உயிரிழந்தவருக்கும் அவரின் சகோதரர்களுக்கும் இடையே நீண்ட காலமாக நிலவி வந்த முரண்பாடே கொலைக்கு காரணம் என்று விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. இவ்வாறாக இந்த செய்தி நின்று செல்கின்றது. தொடர்ந்தும் செய்தியை பார்ப்போமானால், நாட்டின் அனர்த்த முகாமைத்துவ கொள்கையில் மாற்றம் அவசியம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச என்றவாறாக ஒரு செய்தியும், முப்பத்தி ஆறு பிரதான நீர்த்தேக்கங்கள் வான் பாய்வதாக அறிவிப்பு என்ற இன்னொரு செய்தியும், ஐயாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் பேரிடரால் முழுமையாக சேதம், கண்டி நுவரெலியாவில் அதிகமான பாதிப்பு காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேயிலை தொழிற்சாலையின் மீள் புனரமைப்பு பணி தீவிரம் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து சொல்கின்றது. தொடர்ந்து ஈழ நாட்டின் இறுதி பக்க செய்திகளுக்குள் கண்ணோட்டத்தை செலுத்தும் பொழுது, குற்றங்களுடன் தொடர்பு ஐநூற்றி தொண்ணூறு சந்தேக நபர்கள் கைது என்ற செய்தியும், விபசார விடுதி முற்றுகை மூன்று சந்தேக நபர்கள் கைது, மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கிய விபச்சார விடுதி சுற்றி வளைக்கப்பட்டு மூவர் கைது செய்யப்பட்டனர். கொழும்பு கல்கிசையில் நேற்று முன்தினம் இரவு நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டனர். ஐம்பத்தி ஐந்து வயதான ஆண் ஒருவரும் இருபது மற்றும் இருபத்தி நான்கு வயதான பெண்கள் இருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் Ilangai யின் மீள்கட்டமைப்புக்கு India தலைமை தாங்க வேண்டும், புதுடில்லியில் மொரகொட கோரிக்கை, அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட சாத்தியமில்லை, விவசாய அமைச்சர் லால் காந்த. இவைதான் இன்று ஈழ நாட்டினுடைய பத்திரிகை கண்ணோட்டமாக காணப்படுகின்றது. தொடர் தொடர்ந்தும் நாங்கள் தினக்குரல் பத்திரிகையின் கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றாக புதிய சட்டவரைவு தயார் நிலையில், குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் மற்றும் அதிக அபராதங்கள் என்ற தலைப்பிலே தலைப்பு செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் இடைத்தங்கல் முகாம்களில் உள்ள ஏழாயிரம் குடும்பங்களை மீள்குடியேற்ற நடவடிக்கை. டித்வா பேரிடரால் பாதிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாம்களில் உள்ள சுமார் ஏழாயிரம் பேரை அடுத்து வரும் இரண்டு அல்லது மூன்று மாதங்களில் மீள்குடியமர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தியும், டித்வா பேரழிவை மதிப்பீடு செய்வதற்கு உலக வங்கியின் மதிப்பீட்டு குழு அடுத்த வாரம் Ilangai வருகிறது என்ற செய்தியும், கண்டி மாவட்டத்தில் மட்டும் இருநூற்றி நாற்பது பேர் மரணம், எழுபத்தி ஐந்து பேர் மாயம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. பேரிடர் மீட்பு நிதியத்திற்கு மூன்று தசம் நான்கு பில்லியன் ரூபாய் நிதி கிடைத்திருக்கிறது என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், கர்ப்பிணி தாய்மாருக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு, கர்ப்பிணி தாய்மாருக்கு ஐயாயிரம் ரூபாய் ஊட்டச்சத்து உதவித்தொகை வழங்க ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளதாக ம மகளிர் விவகார அமைச்சு அறிவித்திருக்கிறது என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்தியாக பேரிடர் மீட்பு பணிகளுக்காக செயற்கைக்கோள் அலகுகளை வழங்கியிருக்கும் ஸ்டார்லிங் என்ற செய்தியும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிலுடைய உட்பக்க செய்திகளுக்குள் முத்தையன்குட்டு முத்தையன்கட்டு குளம் உடைப்படுக்கும் என்பதும் வதந்தி, மக்கள் அச்சமடைய தேவதில் தேவையில்லை, முல்லைத்தீவு அரசாங்க அதிபர் தெரிவிப்பு. முத்தையன்கட்டு குளம் உடைப்பெடுக்கும் அபாயம் என்ற செய்தி வதந்தி எனவும் இது தொடர்பில் மக்கள் அச்சமடைய தேவையில்லை எனவும் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உ உமாமகேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும். முத்தையன்கட்டு குளத்தில் நீரினை குறைத்துக் கொள்ள தீர்மானம். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தில் தற்போது இருபத்தி மூன்று தசம் மூன்று அடியாக காணப்படும் நீர்மட்டத்தினை இருபது அடியாக குறைத்துக் கொள்ள அதிகாரிகள் தீர்மானித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும். துணிகரமான பத்திரிகை செயற்பாட்டுக்காக மாமனிதர் சிவராமுக்கு வரதகுமார் நினைவு விருது. தராக்கி என்று பரவலாக அறியப்பட்ட மாமனிதர் தர்ம தர்மரட்னம் சிவராமுக்கும் துணிகரமான பத்திரிகை செயற்பாட்டிற்கான பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்கும் Tamil தகவல் நடுவம் அமைப்பினால் வரதகுமார் நினைவு விருது நேற்று முன்தினம் லண்டனில் வழங்கி கௌரவிக்கப்பட்டது என்ற செய்தியும். அண்டன் பாலசிங்கத்தின் நினைவு தினம் வவுனியாவில் அனுஷ்டிப்பு என்ற புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. யாழ் பல்கலை மாணவியின் என்று தனியும் நூல் வெளியிடப்பட்டது. யாழ் பல்கலைக்கழக ஊடகத்துறை மாணவி புவஸ்தினா மெய்யழகன் எழுதிய என்று தனியும் நூல் வெளியீட்டு விழா நேற்று ஞாயிற்றுக்கிழமை ராஜா கிரீம் ஹவுஸில் இடம்பெற்றது என்று அது தொடர்பான புகைப்படமும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்தோணியார்புரம் கிராமத்தில் நூறு குடும்பங்களுக்கு உலருணவு பொதி. கைதடி வடக்கு செவனி ஸ்டார் விளையாட்டு இளைஞர்களின் ஏற்பாட்டில் கைதடி வடக்கு சனசமூக நிலையம் மற்றும் செவனி ஸ்டார் இளைஞர்கள் இணைந்து முதல் கட்ட பேரிடர் உதவியாக மன்னார் இலுப்பக்கடவை அந்தோணியார்புர கிராம சேவர் உட்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட நூறு குடும்பங்களுக்கும் உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைத்தார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும். கல்வி மாணவர்களுக்கு சுமையாக இருக்கக்கூடாது, பிரதமர் ஹரணி தெரிவிப்பு. கல்வி மாணவர்களுக்கு சுமையாக இருக்கக்கூடாது, இந்த நேரத்தில் அவர்களின் மனநல மற்றும் சமூக வாழ்விற்கும் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். இதன் மூலம் பேரிடர் காலத்தில் ஒருவர் மீது ஒருவர் கருணைமிக்க ஆரோக்கியமான பாடசாலையை உருவாக்க முடியும் என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. டித்வா சூறாவளி காரணமாக கண்டியில் முன்னூறு மெட்ரிக் டன் பிரிக்கப்படாத கழிவுகள் தேங்கியிருக்கிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. அடுத்தவருக்கு பாதிப்பின்றி வர்த்தகர்கள் தமது செயற்பாட்டை மேற்கொள்ள வேண்டும், இளங்குமரன் எம்பி தெரிவிப்பு. வர்த்தகர்கள் நியாயமான முறையில் அடுத்தவருக்கு பாதிப்பு இல்லாமல் வர்த்தகம் செய்ய வேண்டும் என குறிப்பிட்ட யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கா இளங்குமரன் மகிந்த செய்த ஊழ்வினையால் மக்கள் அவரை அடித்து விரட்டியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார் என்ற செய்தியும். மாவிட்டபுரம் இந்து மயானத்தை அபிவிருத்தி செய்வதற்கான முதற்கட்ட பணிகள் ஆரம்பம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. காரைநகரில் வெள்ள பாதிப்பை ஆய்வு செய்தார் ஸ்ரீதரன் எம்பி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. காங்கேசந்துறை இந்து மயானத்தை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பேன் ஸ்ரீ பவானந்தராயா எம்பி தெரிவிப்பு. காங்கேசந்துறை இந்து மயானத்தை விடுவிப்பது தொடர்பில் சம்பந்தப்பட்ட தரப்புகளுடன் பேசி விரைவில் அதனை விடுவிக்க நடவடிக்கை எடுப்பேன் என ஆளும் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா உறுதியளித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் அமெரிக்கா தலைமையில் புதிய பாக் சிலிக்கா கூட்டமைப்பு உருவாக்கம், India விற்கு இடமில்லை என்ற செய்தியும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் பேரிடை பேரிடர் முகாமைத்துவ சட்டம் இருக்க வேறொரு சட்டம் எதற்கு, ரணில் விக்ரமசிங்க கேள்வி. நாட்டில் பேரிடர் முகாமைத்துவ சட்டம் நடைமுறையில் இருக்கும் போதும் அதை புறக்கணித்து ஒரு புதிய அமைப்பு அல்லது குழுவை உருவாக்குவதும் ஏன் என்ற தெளிவுபடுத்தலை அரசாங்கம் முன்வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டுள்ள Ilankai யை மீள்கட்டி எழுப்பும் திட்டம் தொடர்பிலும் ஆளும் தரப்புக்குள்ளேயும் வெளியேயும் கடுமையான எதிர்ப்புகள் எதிர்ப்புகள் கிளம்புவதாக தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. மகேஸ்வரன் கொலை வழக்கு குற்றவாளிக்கான மரண தண்டனையை உறுதி செய்தது உயர்நீதிமன்றம். ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டி மகேஸ்வரன் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை உயர்நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக நிவாரணம் வழங்கலில் முறைகேடு நடந்ததாக என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். இந்து சமுத்திரத்தில் சீனாவின் செல்வாக்கு வளர்ந்து வருகிறது, அமெரிக்க தூதுவராக பரிந்துரைக்கப்பட்டுள்ள எரிக் மேயர் என்ற செய்தியிலும் காணப்படுகிறது. இறுதிப்பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் இளையோர் ஆசிய கிண்ணம் நேபாள அணியை வீழ்த்தி Ilangai அபார வெற்றி என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் தினக்குரல் நாளிதழுடைய முதன்மை செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முதன்மை செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து மனிதர்களே.